இருக்கிறத விரும்பி வாங்குகிறோம்.
ம். ஆ.
நீ வாங்கி சாப்பிட்டு பாரு.
ம். இதில் கருவாடு ஒரு கடி, பச்சை மிளகா ஒரு கடி கடிச்சோன்னு வைங்களேன்,
சாப்பிடுங்க. ஆ ஆ
செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு.
ஆ
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நெத்திலியில் அதிகபட்சமாக ஃப்ரை தான் பண்ணி சாப்பிடுவோம். அதுதான் எல்லாரும் விரும்புவாங்க கூட. இப்போ நம்ம அப்பத்தா நெத்திலியை வச்சு கருவாடு தொக்கு பண்ண போகிறாங்க. பண்ணலாமா அப்பத்தா? ஆ சரி.
ஆ பண்ணலாம். சட்டி வைக்கிறேன்.
ஆ வைங்க.
ஆ சட்டியை வச்சு,
எல்லாமே அப்பத்தா நம்மளை கேட்டு தான் வைப்பாங்க.
ஆமாம், எல்லாமே கேட்கணும், கேட்டுத்தே வைப்போம்.
ஆமாம்.
ஆனால் ரசத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
என்ன இது தொக்கு என்ன?
ஆ தொக்கு ரசம், இது பழைய சோறு.
ம். அதாவது இந்த சிக்கன் கிரேவி மாதிரி.
ஆமாம், கிரேவி மாதிரி வைக்கிறது.
ஆ சரி சரி.
தக்காளி போடணும்.
சட்டி காஞ்சிருச்சு என்ன அத்தா?
ஆ ஆ ஆ
சரி. ஆமாம். இந்த என்ன வெடிக்குது பாருங்க, சட்டி காஞ்சிருச்சு. தொக்குன்னு சொல்கிறப்ப எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தான் ஊற்றணும். என்ன சத சதன்னு வரணும் அப்போ தான்.
ஆமாம், ஊற்றணும்.
ஆ.
ஆமாம், கிண்டி கிண்டி விட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். சரி சரி.
இனி வந்து இதுக்கு முதல்ல போடுறது வந்து கடுகும் உளுந்துமா, கடுகு உளுந்து போடணும்.
ஆ இதுக்கு என்ன தேவை? இதுக்கு முதல்ல கடுகு போட்டணும். கடுகு உளுந்து. கடுகு உளுந்து போட்டணும். சரி. ஆ.
வெங்காயம் போடணும்.
ம்.
கொஞ்சம் பச்சை மணக்கும்ல, அதனால் கொஞ்சம் நல்லா பொரியணும்.
ஆமாம் ஆமாம். புரியட்டும் புரியட்டும்.
பொரிஞ்சாத்தான் நல்லாயிருக்கும். முடிய நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினாத்தான் நல்லாயிருக்கும்.
ம்.
நெத்தலி கருவாடே விரும்பி வாங்குகிறோம்.
ம்.
ம்
ஏன்னா உள்ள நெத்திலி டேஸ்ட்டாக இருக்கும். என்ன எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு கருவாடு நெத்திலி கருவாடு.
ஆமாம், கருவாடு இது இப்போ வதங்கி வராப்புல நீ தக்காளி போடணும்.
ஆ. தொக்குன்னு சொல்கிறப்ப நம்ம எண்ணெய், வெங்காயம் எல்லாமே அதிகப்படியாக தான் போடணும். என்ன நம்ம போட்டால் தான் தொக்குக்கு அந்த டேஸ்ட் இருக்கும்.
நயமாக போடணும். வெங்காயம் நயமாக போடணும். தக்காளியும் போடணும்.
ஆ.
தக்காளியும் போடணும் நல்லா.
ஏன்னா அதை நம்ம பிசைஞ்சு தானே சாப்பிடுவோம் அதை. ஆ.
ஆமாம் ஆமாம்.
இது நீங்கள் ரசத்தோடு சாப்பிடுவீங்கன்னா?
ஆ ரசம் வச்சு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும்.
ஆனால் சூட்டடுப்புக்கு ஒரு வாசம் வரதான் செய்யுது. என்ன கேஸ் ஸ்டவ்வுக்குலாம் இந்த வாசம் வராது.
ஆமாம் ஆமாம், வராது வராது.
அந்த கீழே தீக்கி அந்த சட்டிலேருந்து ஒரு கமகமான ஒரு வாசம் வந்துக்கிட்டே இருக்குங்க.
ஆமாம்,
பக்கத்தில் இருக்கிற என்னால் அதை ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது அந்த பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாயும் நான் போடுறேன்.
சரி. ஆ.
போட்டேன். நல்லா வதங்கி வராப்புலதான் மிளகாய் பொடியும் மஞ்சத்தூளும் போடணும் லேசாக.
ம். ஆ. சரி. மிளகா பொடியும் நீங்கள் வீட்டில் அரைச்சதா?
இல்லை இல்லை, கடையில் வாங்குவோம்.
இது கடையில் வாங்குறது.
ம் கடையில் வாங்கிடுவோம்.
ஆ. இதுக்கு உப்பு போடணுமா?
போடக்கூடாது.
போடக்கூடாது.
கருவாடு வந்து உப்பாக இருக்குது, போட்டால் ரொம்ப அதுக்கு டேஸ்ட்டும் வராது, கச்சி கிடக்கும்.
கருவாடு உப்பாக இருக்கு என்ன? ஆ. கச்சு கிடக்கும். ஆமாம். ஏன்னா வந்துட்டு இயற்கையிலே கருவாடு வந்து உப்பு வச்சு விளைக்கிறனால கருவாடுகளில் உப்பு அதிகமாக வரும்.
அதனால் உப்பு ஆமாம் அதிகமாக
இப்போ தொக்கில் நம்ம உப்பு போட்டோம்னா அதிகமாக கரிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கக்கி. ரெண்டாவது வந்து வெங்காயத்த கருவாடுனா அந்த நைஸ் உப்பு இருக்குல்ல, அது கொஞ்சம் போடணுன்னா அந்த தொக்குக்கு நல்லாயிருக்கும்.
ம். ஆ. ஆமாம். வெங்க வச்ச கருவாடுனா
இது உப்பு போடாமல் காய வைக்கிறது, அப்படியே கொண்டு வந்து வெங்காயச்ச கருவாடு.
காய வைக்கிறது. கேட்டுக்கிறோங்க. வெங்க வச்ச கருவாடுனா வெங்காச்ச கருவாடு.
ஆ
உப்பு போடாமல் காய வைக்கிற கருவாடை வெங்காச்ச கருவாடுன்னு சொல்கிறோம். ஆமாம் ஆமாம்.
வெங்காயச்ச கருவாடு. இப்போ மிளகா பொடி போட்டிருக்கேன்.
சரி.
அந்த வெங்காயச்ச கருவாடு மட்டும் நல்லா கலகலன்னு இருக்கும்.
ஆ.
அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் போடுறேன்.
அது எப்படின்னா நம்ம நார்மலாக வாங்குற மீன் கறி மாதிரி எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதில் சேர்த்துக்கிறலாம்.
ஆமாம், ஆ போட்டுக்கலாம்.
அதில் கருவாடில் உப்பே இருக்காது.
மஞ்சத்தூள் போடுறேன்னா இப்போ போட்டாச்சா?
ஆ போடுங்க. சரி அப்பத்தா.
நல்லா கிண்டி விட்டு இனி என்ன செய்யணும்னா அந்த கருவாட்டை அள்ளி இதில் போடணும்.
ஆ. ம். தொக்குல அப்படியே தனித்தனியாக வாசம் பிரிஞ்சு வருதுங்க. பச்சை மிளகா போட்டோன்னே கம்மங்கன்னு பச்சை மிளகா வாசம் வருது.
ஆ ஆமாம்,
ஆரம்பத்தில் வெங்காயம் போட்டோன்னே அந்த தீயோட சேர்ந்து அது ஒரு வாசம் வருது.
அது ஒரு வாசம் வரும்.
ஆமாம்.
ஏன்னொன்னா மண்சட்டியில் வைக்கணும், மண் அடுப்புலையும் வைக்கணும்.
ஆ.
அடுப்பு
ம்.
நான் கருவாடு போடுறேன்.
ஆ போடுங்க.
போட்டாச்சு. இனி எல்லாத்தையும் நல்லா கிண்டி அப்படியே விட்டோம்னா சரி, எல்லாம் ஒன்றா அமைஞ்சிரும்.
ஆ. சரி. இதில் இப்போ தண்ணி ஊற்றுவீங்களா?
ஆ ஆ ஊற்றக்கூடாது.
தண்ணி ஊற்ற மாட்டியே, எண்ணெய் ஊற்றுறது மட்டும்தான்.
இதே இது நல்லா ஒன்றோட ஊற்றக்கூடாது.
குறைச்சலா கூட தண்ணி ஊற்ற தேவையில்லையா?
இது வந்து தொக்கு தானே.
சரி சரி. தொக்குனாலும் இப்போ நம்ம ஏதாவது கிரேவியில் லைட் லைட்டாக தண்ணி ஊற்றுவாங்கல்ல, ஊற்றக்கூடாது.
வேணாம் வேணாம், இதில் ஊற்றக்கூடாது. இது
என்ன பார்த்தா தொக்கு ரெடி ஆயிடுச்சா? சாப்பிட்லாமா?
நல்லா தெக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த நல்லா பிரட்டிட்டு நீ வாங்கி சாப்பிட்டு பாரு, அது நல்லா எவ்வளோ ருசியாக இருக்குன்னு பார்ப்போம்.
சரி. ஆ. ஆ. ம். எங்க
இந்தா சாப்பிடு. நல்லா வெந்துருச்சு,
தொக்கில் போட்ட கருவேப்பிலை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா போட்டிருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கா?
ம். சூப்பராக இருக்குதா?
ஆ ஆ சரி சாப்பிடுங்க.
ஆமாம். இதில் கருவாடு ஒரு கடி, பச்சை மிளகா ஒரு கடி கிடச்சோன்னு
ஆ ஆ
செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு.
ஆ நல்லாயிருக்கும்.
இதில் நடுவில் நம்ம சொல்லாமலே காம்போவாக வெங்காயம் உள்ளே போயிட்டாப்புல சூப்பராக இருக்குது.
உப்புலாம் போடக்கூடாது, இன்னி தேவையில்லை.
உப்பே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
நான் உப்பு போடல, உப்பு போடாமல் அந்த கருவாடு.
ம். சூப்பராக இருக்குதா? நீங்கள் ஒன்று சாப்பிடுங்களேன்.
கண்டா நான் சாப்பிட்றேன்.
சாப்பிடுங்க. ம். பிரமாதம் அண்ணா, சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம்.
ம்.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். www.pepyfishing.com.